Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கிச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் வந்து நான் கிச்சடி எப்படி பண்ணலான்றது என்னோடய ஸ்டைல் நான் சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், 2 பச்சை மிளகா வந்து கீறி எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி வந்து ரொம்ப மெயின் கிச்சடிக்கு, அதுதான் வந்து வாசனைக்கே, ஒரு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 2 பீன்ஸு, ஒரு அரை கேரட்டு, ஒரு ஹாஃப் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 2-3 பேருக்கு செய்கிறதுனால இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நிறைய பேருக்கு செய்யணுமா இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கூட காய் நிறையா சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பட்டாணி சேர்க்கலாம். பட்டாணி சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட பட்டாணி இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. ஸோ எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல வந்து நான் இந்த மாதிரி ஹெவி பாட்டம் குக்கர் வந்து அடுப்பில் பற்ற விட்டுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்க போகிறேன். 2 டீஸ்பூன் எண்ணெய் வந்து உங்களோட தேவைக்கேற்ப விட்டுக்கோங்க. நான் வந்து நெய் சேர்க்க போகிறேன் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால. ஸோ அதனால் நான் இப்போதைக்கு ரெண்டே 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஸோ எண்ணெய் விட்டாச்சு. இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு இதில் நான் வந்து தாளிச்சிக்க போகிறேன். முன்னாடி நான் வந்து ரெசிபி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி ஒரு ரெசிபியோடு வந்திருக்கேன். ஸோ கிச்சடி வந்து பண்ணணும் தெரியாதுன்னு நினைக்கிறவங்க பாருங்கள், மற்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க இந்த வீடியோவை. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நான் வந்து இவ்வளோ ஒரு கைப்பிடி, ஒரு டீஸ்பூன் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஏன் நான் இதை முதல்ல சேர்க்குறேன் அப்படின்னா, கடுகு வந்து வெடித்தோன்னே கருகி போயிடும். அதனால நான் இதை வந்து எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா, வறுத்ததுக்கு அப்புறமா இந்த பருப்பை நான் வந்து கடுகு ஆட் பண்ணிக்க போகிறேன். பருப்பு வந்து பொன்னிறமாக வதங்கிட்டு இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இதில் கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வெங்காயம், இஞ்சி, கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம்.
ஸோ கடுகு வெடித்ததுக்கப்புறமா இந்த வெங்காயம், ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நான் வதக்கிக்கிறேன். வெங்காயத்தை ஒரு வதங்கினதுக்கப்புறமா நம்ம மற்ற காய்கறிலாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம்.
சரி, ஓகே. ரவா உப்புமா சாப்பிட்றோம்.
ஸோ இந்த வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிடுது. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஹலோ, எப்படி ரவா வாங்க ரவா காலி.
உப்பு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல கல் உப்புனால நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
எல்லாம் காயெல்லாம் நறுக்கி வச்சுட்டா ரவா தான் காணும். ரவா.
உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் இது மூணையுமே இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா பீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும், அதனால் நல்லா வதக்கணும். இதில் வந்து நான் இப்போது இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளியோட ஜூஸ்லேயே வந்து இந்த கேரட்டும் பீன்ஸும் வெந்துடும். ஒரு வேளை வேகலை அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், அது வேகிறதுக்காக. உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் சீக்கிரமாக வெந்துடும். கேரட்டு, பீன்ஸ் மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் கொஞ்சம் வதக்கிக்கலாம். மெயின் கிச்சடிக்கு மெயின் வந்து மஞ்சப்பொடி. ஸோ மஞ்சப்பொடி ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் நம்ம தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்போ நெய் விடுவேன் அப்படின்னா, இதில் தண்ணி ஊற்றிட்டு ரவையை போட்டுட்டு நம்ம வந்து கிளறும்போது ரவை போட்டுட்டு ரொம்ப நம்ம கெட்டியாக கிளறக்கூடாது. ஓரளவுக்கு வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணணும். ஏன்னா அது இறுகிடும், ரவை வந்து உங்களுக்கு ஊற ஊற இறுகிடும். ஸோ இது எல்லோ கலரில் இப்படி இருக்குது. இது வேகட்டும். நான் வந்து சும்மா இப்படி போட்டு மூடி வேக விடுறேன். இது வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து பெருங்காயம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ரவை வந்து கேஸ்னால உங்களுக்கு வந்து பெருங்காயம் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ண போகிறதில்ல. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு ரவையை போடுறதுக்கு முன்னாடி அதில் ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரவை போடலாம் நம்ம. என்னோடய vlogல வந்து சும்மா ஒரு 2 லைன் நம்ம பாடலாம், பாடிட்டு வந்து நம்ம vlog பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். எத்தனை பேருக்கு பாட்டு பிடிக்கும்னு தெரியல. ஸோ ஒரே ஒரு லைன் நான் பாடுறேன். நல்லா இருந்ததுன்னா உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனிமேல் வந்து vlog எடுக்கும் போது ஒரு சிங்கிள் லைன் நான் பாடிட்டு நான் vlog எடுக்கிறேன். ஸோ இது என்னோடய ஃபஸ்ட்டு பாட்டு யூடியூப்பில்.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ, இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்று இவன் தோளில் துஞ்சியதோ. மலர் மாலை தலையணையாய் சுகமே பொதுவாய் ஒருவாய் அமுதம் மெதுவாய் பருகியபடி தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ, இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்று இவன் தோளில் துஞ்சியதோ.
ஸோ நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, நல்லா இல்லைன்னா திட்டாதீங்க. நல்லா இப்போ இது வந்து ஆயிருக்கும். நம்ம ரெடியாக இருக்கான்னு பார்க்கலாம். ரெடியாக இருந்ததுன்னா தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ரவையை ஆட் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி விட்டுருந்தேன் நான் இதில். ஸோ அப்போ தான் பீன்ஸ் வேகும் அப்படிங்கிறதுக்காக. பீன்ஸ் என்னோடய நான் கட் பண்ணும்போது கொஞ்சம் முத்தலாக இருந்தது, அதனால கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பீன்ஸ் வந்து ஒயிட் கலரில் தான் இருக்குது. ஸோ அது வேக இன்னும் டைம் எடுக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறி நல்லா வெந்தாச்சு. இதில் வந்து நான் எவ்வளோ ரவை போட போகிறேனோ, ஒரு 3 டம்ளர் ரவை போடுறேன்னா 3 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். 2 3 டம்ளர் விட்டுட்டேன். இந்த 3 டம்ளருக்கு வந்து காய்கறி வந்து உங்களுக்கு அரை டம்ளர் போயிடும். பாக்கி 3 டம்ளர் வந்து ரவைக்கு வந்து ரொம்ப தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை, குழஞ்சிரும். அதனால் நான் 3 டம்ளர் தான் விட்டுருக்கேன். இதை வந்து கொதி வரட்டும். நான் ஏன் மூடி வைக்கிறேன் அப்படின்னா, அந்த கொதியில் வந்து அந்த பீன்ஸ் பேலன்ஸ் இருக்கிறதும் வெந்துடும். அதனால தான் நான் மூடி வைக்கிறேன். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரவை ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ தான் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், நெய் ஆட் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, இப்போ நெய் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு 2 டீஸ்பூன். நெய் வந்து எதுக்குன்னா ஃப்ளேவருக்காக தான், டேஸ்ட்டுக்காக. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறதுனால நான் இதில் நெய்யை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் நெய். கொதி வந்ததுக்கப்புறம் அந்த நெய் கரைஞ்சதுக்கப்புறமா ரவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கொதி வந்தாச்சு. இப்போது நான் அந்த ஒரு கப் ரவை முதல்ல ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணும்போது இப்படி கிளறி விட்டுட்டே ஆட் பண்ணால் தான் நமக்கு கட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஏன்னா கட்டி ஃபார்ம் ஆச்சுன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து மசிச்சு விட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது பண்ணும் போதே நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கட்டி ஃபார்ம் ஆகாது. இது பெரிய கப்பு, அதனால் நான் வந்து 2 கப் ரவை போடுறேன். சின்ன கப், என்னோடய அரிசி கப்பாக இருந்ததுன்னா 3 கப் ரவைக்கு சமம் இது.
ஸோ கொஞ்சம் நீர்க்க இருக்கும் போதே நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நீங்கள் அதுக்கப்புறம் சர்வ் பண்ணும்போது அப்போ தான் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து எடுத்து குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த ரவை வேகும் போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து அந்த எடுத்து சாப்பிட்ற கன்சிஸ்டன்சி வந்துடும். இல்லைன்னா ரொம்ப களி மாதிரி கெட்டியாயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் மறுபடியும் என்ன பண்ணுறேன், ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வேண்டாங்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் குழந்தைங்களுக்காக நெய் சேர்க்குறேன். நெய் வேண்டாங்கிறதுனால வேண்டாங்கிறவங்க அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா இதை வந்து எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அந்த கிச்சடியோட வாசனை வந்து உங்களுக்கு நல்லாவே வரும். ரவை வந்து எப்படி வெந்ததுன்னு தெரியும்னா, நீங்கள் ரவையை பார்க்கும்போது ரவை வந்து ஒயிட் கலரில் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒயிட் கலர் வந்து கொஞ்சம் ரிமைனிங் இருக்கும் ரவையில். அந்த ஒயிட் ஃபுல்லாக இல்லாமல் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வெந்துருத்துன்னு அர்த்தம். ஸோ வந்து இதில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அந்த ஒயிட் கலர் இருக்குது, ரவையோட ஒயிட் கலர். நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா அப்படியே மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான எம்மியான கிச்சடி ரெடி. பாருங்கள், இப்படி இருக்கணும் கிச்சடி வந்து களி மாதிரி இல்லாமல் நம்ம எடுத்துட்டு தட்டில் போடும் போது இப்படி விழணும். விழுந்தால் தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வந்து சுட சுட இது வந்து தேங்காய் சட்னியோ இல்லை வந்து நீங்கள் சாம்பாரோ கொத்ஸோ எது வச்சு சாப்பிட்டாலும் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடியுது. உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மறுபடியும் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you everyone.